Feynman's learning technique புதுசா ஒரு விஷயத்தை கத்துக்கிறதுக்கு ரொம்ப எஃபெக்டிவான டெக்னிக். உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயத்தை பத்தின புரிதலை இன்னும் அதிகமாக்கும். அப்புறம் உங்களுக்கு எக்ஸாம்க்கு படிக்க உதவும். மொதல் ஸ்டெப், நீங்க புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற டாபிக்கை செலக்ட் பண்ணி அதை படிக்க ஆரம்பிக்கிறது தான். அந்த டாபிக் என்னன்னு புரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பேப்பரை எடுத்து நீங்க மத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கற மாதிரி எழுத ஆரம்பிக்கணும். பொதுவா எழுதுறதும் பேசுறதும் ஒரே நேரத்துல நடக்கும். இது டீச்சர்ஸ் பிளாக் போர்ட்ல எழுதிட்டே சொல்லிக் கொடுக்கற மாதிரி. இந்த முறை உங்களுக்கு எந்த போர்ஷன் புரிஞ்சது, எது இன்னும் புரியல அப்படின்னு கண்டுபிடிக்க உதவும். எப்போல்லாம் நீங்க ஸ்ட்ரக் ஆகுறீங்களோ அப்போல்லாம் திரும்ப படிக்கணும். எப்போ உங்களால முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் ஒருத்தருக்கு சொல்லிக் கொடுக்க முடியுதோ அது வரைக்கும் இந்த முறைய திரும்ப திரும்ப ஃபாலோ பண்ணணும். நீங்க எப்போ சொல்லிக் கொடுக்கறத முடிக்கிறீங்களோ அப்ப இந்த முறைய முதல்ல இருந்து திரும்ப ஆரம்பிக்கணும். ஆனா இந்த முறை நீங்க சொல்லிக் கொடுக்கிற முறைய, அதாவது நீங்க பயன்படுத்துற வார்த்தைங்க இன்னும் ஈஸியா இருக்கணும். இல்லைன்னா படம் வரைஞ்சி சொல்லிக் கொடுக்கலாம். நீங்க சொல்லிக் கொடுக்கிற முறை நிறைய வார்த்தைகளை பயன்படுத்தி ரொம்ப வளவலன்னு இல்ல கன்ஃபியூசிங்கா இருந்தா உங்களுக்கே இன்னும் அந்த டாபிக் புரியலன்னு அர்த்தம். சோ திரும்பவும் முதல்ல இருந்து படிக்க ஆரம்பிக்கணும். ஒரு ஐடியாவை சொல்லிக் கொடுக்கிற மாதிரி யோசிக்கிறது இந்த learning மெத்தடை ரொம்ப எஃபெக்டிவ் ஆக்குது. எப்போ ஒரு ஐடியாவை ரொம்ப எளிமையா சிம்பிள் லாங்குவேஜ்ல எக்ஸ்பிளைன் பண்ண முடியுதோ அப்பதான் நீங்க ரொம்ப டீப்பா அந்த ஐடியாவை புரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்க இந்த ஐடியாவை ரொம்ப நாளைக்கு மறக்க மாட்டீங்க. Richard Feynman ஒரு லீடிங் தியரிட்டிக்கல் பிசிஸ்ட். குவாண்டம் எலக்ட்ரோடைனமிக்ஸ்ல இவரோட அர்ப்பணிப்புக்காக நோபல் பரிசு கொடுத்திருக்காங்க. இவரோட சிறப்பம்சம் மத்த கணித வல்லுநர்களோட புரிதலை சோதிக்கிறதுக்காக கான்செப்ட்ஸை ரொம்ப சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுவாராம். Thanks for வாட்சிங். இந்த வீடியோல எக்ஸ்பிளைன் பண்ணி இருக்கிற டெக்னிக்ஸை பூர்த்தி பண்ற ஸ்ப்ரவுட்ஸோட மத்த வீடியோவையும் பாருங்க. உங்களோட கருத்துக்களையும் உங்களுக்கு எந்த டெக்னிக்ஸ் ஃபேவரேட் அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.